إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களின் நன்றி உணர்வு, நபிமார்கள் மூமின்களுக்கு முன்மாதிரிகளாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வர்ணிக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, நபிமார்கள் எந்த நேர்வழியில் பயணித்தார்களோ அதில் நீங்கள் பயணியுங்கள், அதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். அன்பிற்குரியவர்களே, நபிமார்கள் இந்த உயர்ந்த பண்புக்குரியவர்களாக இருந்தார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருந்தார்கள். நாம் ஆஷூராவுடைய நோன்பை எடுத்து பார்த்தாலும் இந்த ஆஷூராவுடைய நோன்பென்பது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அநியாயக்கார ஃபிர்அவுனிடமிருந்து, அந்த அநியாயக்கார அவனுடைய கூட்டத்திடமிருந்து அல்லாஹ் அவர்களை அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள்.
எனவே அவர்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய நன்மைகள், அந்த நன்மைகளுக்கு அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி உள்ளவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹு தஆலா சூரத்துல் ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்துடைய நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனத்திலே சொல்கிறான், யா மூசா இன்னிஸ்தஃபைதுக அலன் நாசி பிரிசாலாத்தி வ பிகலாமி. மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு மத்தியிலிருந்து உம்மை நாம் தேர்வு செய்தோம். அல்லாஹ் சொல்கிறான், உம்மை நான் தேர்வு செய்தேன், எனது இந்த தூதுத்துவத்தை கொண்டும் எனது வார்த்தைகளை கொண்டும் உம்மை நான் தேர்வு செய்தேன் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான், ஃபஹுத் மா ஆதைதுக், நான் உங்களுக்கு எதை வழங்கினேனோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வகும் மினஷ் ஷாக்கிரீன், வகும் மினஷ் ஷாக்கிரீன், நீங்கள் நன்றி உள்ளவர்களில் ஒருவராக ஆகிவிடுங்கள், நன்றி உள்ளவர்கள் என்றும் உள்ள ஒருவராக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கட்டளை பிறப்பிக்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக இந்த கட்டளைக்கேற்ப அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கிறது. ஃபிர்அவுனும் அவனுடைய கூட்டம் அழிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்யவில்லை? அவர்கள் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளவில்லை. மாறாக அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக அவர்கள் மாறினார்கள். அதற்காக படைத்த ரப்புக்காக அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். இவ்வாறான முன்மாதிரிகள் நபிமார்களுடைய வாழ்வில் நிறைந்து காணப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அருமையான சகோதரர்களே, நபிமார்களுடைய உன்னதமான அந்த பண்பு என்றும் உள்ளதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக இருத்தல் என்பது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பார்க்கும்போது நீங்கள் சூரத்து நஹல் அத்தியாயம் அதில் நூற்றி இருபது, நூற்றி இருபத்தொன்று, நூற்றி இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபா வலம் யகு மினல் முஷ்ரிகீன். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? நிச்சயமாக இப்ராஹிம் சமுதாயம், ஒரு தனி மனிதராக இருந்தாலும் அல்லாஹ் அவரை ஒரு சமுதாயம் என்று சொல்கிறான். அவர் அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடியவராக, அந்த ஏகத்துவத்திலே அவர்கள் பயணிக்கக்கூடியவர்களாக, அந்த ஏகத்துவத்தை விட்டு எங்கும் சாய்ந்து விடாமல் பயணிக்கக்கூடியவர்களாகவும், அதே போன்று முஷ்ரிக்களில் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்கள் ஒருவராக அவர் இருக்கவில்லை என்று அல்லாஹு தாலா இந்த உன்னதமான பண்புகள், அவர்களுடைய இந்த ஆளுமைகளை அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். ஷாக்கிரல்லி அன் உமிஹி, அல்லாஹ்வுடைய அந்த நிஅமத்துகளுக்கு அவர் நன்றி உள்ளவராக இருந்தார். அல்லாஹ் அவருக்கு வழங்கிய அருள்களுக்கு, நிஅமத்துகளுக்கு நன்றி உடையவராக இருந்தார். அருமையான சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் நாம் நிறையவே எதை படிக்கின்றோம்? அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், பலவிதமான சோதனைகளை சந்தித்தார்கள். அருமையான சகோதரர்களே, அந்த சோதனைகளில் பொறுமையாக இருப்பதும் எதுதான்? அல்லாஹுடைய அருள்தான், அல்லாஹுடைய நியமத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹ் அவரை தேர்வு செய்தான், அதே போன்று அவருக்கு நேரான வழியை அல்லாஹ் காண்பித்ததாக சொல்கிறான். இந்த உலகத்திலும் மறுமையிலும் நாம் அவருக்கு நல்லதே கொடுத்தோம். இந்த உலகத்தில் அவருக்கு நல்லதை கொடுத்தோம், மறுமையில் அவர் சாலிகானவர்கள் என்றும் உள்ள ஒருவர் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். இந்த வசனங்களை நாம் பார்க்கின்ற போது இதில் மிக அழுத்தி சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் என்ன? அவர்கள் அல்லாஹுடைய அருள்களுக்கு, நியமத்துகளுக்கு நன்றி உள்ளவராக இருந்தார், நன்றி உடையவராக இருந்தார். இந்த முன்மாதிரிகளை ஏன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான்? நபிமார்களின் இந்த முன்மாதிரிகளை அல்லாஹ் ஏன் குர்ஆனில் சொல்கிறான்? நாமும் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான். நறுமையான சகோதரர்களே, இவ்வளவு சோதனைகளை சந்தித்த நபிமார்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்று நாம் என்ன செய்கிறோம்? சாதாரண ஒரு கஷ்டம், துன்பம் வந்து விட்டாலே அதாவது நன்றி கெட்ட வார்த்தைகளை வெளிப்படுத்தி விடுகிறோம். படைத்த ரப்புக்கு நன்றி கெட்டவர்களாக மாறிவிடுகிறோம். நபிமார்கள் சந்திக்காத சோதனைகளை விடுமா? எவ்வளவு சோதனைகளை நபிமார்கள் சந்தித்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த சோதனைகளின் போதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியாராகத்தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று பாருங்கள், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு கஷ்டங்களை அந்த சமுதாயத்திலே சந்தித்தார்கள். எவ்வளவு நீண்ட காலம், தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அவர்களுடைய தஅவா அழைப்பு பணி இருந்தது. அந்த காலம் என்பது ஒரு சாதாரண காலமா? இன்று நாம் வாழுவது அறு அறுபது எழுபதுக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கை என்பது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்வோடு ஒப்பிடும் போது எவ்வளவு குறைவான ஒரு காலம்.
நறுமையான சகோதரர்களே, அப்படிப்பட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்ற போது சூரத்துல் இஸ்ராவுடைய மூன்றாவது வசனத்திலே சொல்கிறான். நாம் என்ன செய்தோம்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களையும் நாம் சுமந்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக இருந்தார். இன்னஹு கான அபதன் ஷகூரா. பாருங்க, எவ்வளவு பெரிய சிறப்பு. அல்லாஹ் வந்து அவருக்கு வழங்கக்கூடிய அந்த நற்சான்றிதழ் என்ன? அல்லாஹ் அவருக்கு வழங்கக்கூடிய அந்த நற்சான்றிதழ் என்ன? நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக இருந்தார். நறுமையான சகோதரர்களே, உண்மையில் நாமும் அல்லாஹ்விடத்தில் இந்த சிறப்பை பெற வேண்டுமா இல்லையா? ஆ அல்லாஹ் என்னையும் உங்களையும் எப்படி பொருந்திக் கொள்ள வேண்டும்? இந்த அடியான் எனக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கிறான், நன்றி உள்ள ஒரு அடியானாக வாழ்ந்து மரணித்தான். அப்ப இந்த சிறப்பை நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? இந்த முன்மாதிரி குர்ஆனில் சொல்லப்படுகிறது என்றால் எதற்காக சொல்லப்படுகிறது? நாமும் படைத்த ரப்புக்கு நன்றி உள்ள அடியார்களாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான். எனவே நறுமையான சகோதரர்களே, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அவர்களது மனைவிக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை, அவர்களது மகனுக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை, நேர்வழி கிடைக்கவில்லை. ஆனாலும் படைத்த ரப்புக்கு எப்படித்தான் இருந்தாங்க? நன்றி உள்ள ஒரு அடியாராகத்தான் அவர்கள் திகழ்ந்தார்கள். அவர்கள் அல்லாஹுடைய தீர்ப்பை மனப்பூர்வமாக என்ன செய்தார்கள்? ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நாம் அல் குர்ஆனிலே பார்க்கலாம். அல்லாஹு தாலா மூசா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கின்ற போது எப்படி அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த சபா நாட்டு இளவரசியுடைய சிம்மாசனம் எவ்வளவு வேகமாக அவர்களுக்கு முன்னால் ஒரு ஜின்னின் மூலம், அல்லாஹுடைய உதவியோடு அல்லாஹுடைய அனுமதியோடு ஒரு ஜின் என்ன செய்கிறது, கொண்டு வந்து வைக்கிறது. அந்த நேரத்தில் உண்மையிலேயே அவர்கள் பெருமை கொண்டார்களா? எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி என்னிடம் இருக்கிறது, எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி வழங்கப்பட்டிருக்கிறது, இது போன்று உலகத்தில் யாரிடமாவது ஆட்சி இருக்கிறதா என்று அவர்கள் கர்வம் கொண்டார்களா, ஆணவம் கொண்டார்களா? இன்று நாங்கள் பார்க்கிறோம், சாதாரணமான பதவிகள் வருகின்ற போதே என்ன செய்து அவர்களுடைய தலையும் சேர்த்து வீங்கி விடுவதை பார்க்கின்றோம், கர்வம் ஆணவம் மிகைத்து விடுவதை பார்க்கின்றோம். ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் மிக அற்புதமானவைகள். என்ன அவர்கள் சொன்னது? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது எனது ரப்புடைய அருளில் நின்றும் உள்ளதாகும்.
லியப்லுவனி, அவன் என்னை சோதிக்கிறான். அவன் என்னை எப்படி சோதிக்கிறான்? அஷ்குர், நான் அவனுக்கு நன்றி செலுத்துகிறேனா, அம் அக்ஃபுர், அல்லது நான் அவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறேனா என்று அல்லாஹ் என்னை பரிசோதித்து பார்க்கிறான். இது சாதாரண இடமல்ல என் அருமையான சகோதரர்களே. அதாவது வசதி வாய்ப்புகள் வாழ்க்கையில வருகின்ற போது, பட்டம் பதவிகள் அந்தஸ்துகள் வருகின்ற போதுதான் மனிதன் நிதானத்தை இழந்து விடுகிறான் இல்லையா? ஆனா பாருங்க, இங்க இவ்வளவு பெரிய ஆட்சி வழங்கப்பட்ட ஒரு நபி எப்படியான வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார்கள். அடுத்து சொல்றாங்க, வமன் ஷக்கர, யார் நன்றி செலுத்துவாரோ அவர் தனக்கேதான் நன்றி செலுத்திக் கொள்கிறார், அதன் மூலம் நன்மை அவருக்குத்தான். அதே நேரத்தில் வமன் கஃபர, யார் நன்றி கெட்டவனாக, படைத்த ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறானோ, இன்ன ரப்பி கனியுன் கரீம், நிச்சயமாக எனது ரப் சங்கை மிக்கவன், எந்த தேவையும் அற்றவன், எந்த தேவையும் அற்றவன், சங்கை மிக்கவன் என்று அவர்கள் கூறினார்கள். சூரத் நம்மளுடைய நாற்பதாவது வசனம். என் அருமையான சகோதரர்களை, கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி வழங்கப்பட்ட அந்த நபி எப்படி வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார். இதில் எவ்வளவு பெரிய முன்மாதிரி இருக்கிறது. நறுமையான சகோதரர்களே பாருங்கள், அல்லாஹு தாலா குர்ஆன்ல இந்த முன்மாதிரிகளை சொல்வதோடு இன்னும் சில மோசமான முன்மாதிரிகளையும் சொல்கிறான். அது மோசமானவைகள், அதை நீங்க பின்பற்றக்கூடாது. அவைகள் மோசமானவைகள், அதை நீங்க பின்பற்றக்கூடாது. காரூனுடைய காரூனுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால், அதாவது அந்த காரூனுக்கு சொல்லப்படுகிறது, நீ இவ்வளவு கர்வம் கொள்கிறாயே, ஆணவம் கொள்கிறாயே என்று சொல்கின்ற போது அவன் சொன்னதெல்லாம் என்ன? இது எனது திறமையால் நான் சம்பாதித்தவைகள், எனது அறிவால் நான் தேடிக்கொண்டவைகள் என்று கர்வத்தோடு தான் பேசினான். அவனது முடிவு எப்படி ஆனது என்று குர்ஆன் சொல்கிறது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எறும்புடைய உரையாடலை கேட்ட சந்தர்ப்பத்திலும், அதுவும் ஒரு அவங்க அவங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது அந்த ஆட்சி, அதை பற்றி தானே சொல்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் என்ன துஆ செய்தார்கள்? அவர்கள் செய்த துஆ, ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்லாஹ் வ அத்ஹில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் என்ன செய்யல, தனது படையை திரும்பி பார்த்து ஆணவத்தோடு கர்வத்தோடு, நான் யார் தெரியுமா, எனது ஆட்சி எப்படிப்பட்டது தெரியுமா, நான் எறும்புடைய உரையாடலை கூட செவியேற்க கூடியவன், அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி என்னிடம் இருக்கிறது என்று கர்வம் கொண்டார்களா? இல்லை என் அருமை சகோதரர்களே, அவர்கள் சொன்னார்கள், ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை. அல்லாஹ், நீ எனக்கு செய்த அருள்களுக்கும் எனது பெற்றோருக்கு செய்த அருள்களுக்கும் நான் உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு அருள் புரிவாயாக. எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது இந்த நன்றி என்று பாருங்கள். நறுமையான சகோதரர்களே, அப்படித்தான் துஆ செய்தார்கள். நீ பொருந்தி கொள்ளக்கூடிய செயல்களை செய்வதற்கு எனக்கு அருள் புரிவாயாக, நீ விரும்பக்கூடியவற்றை செய்ய வேண்டும். அதே போன்று சாலிகான உனது அடியார்களில் உனது பேர் அருளை கொண்டு உனது ரஹமத்தை கொண்டு என்னை நுழைவிப்பாயாக. சுப்ஹானல்லாஹ், உலகத்தில் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வழங்கப்பட்ட ஒரு நபி அவர் எப்படி துஆ செய்தார் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படி நாம் நபிமார்களுடைய வாழ்வை பார்க்கின்ற போது நபிமார்கள் எப்படி அல்லாஹ்வுடைய அந்த அருள்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்தார்கள், நன்றி உடையவர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையாக பிறப்பிக்கிறான், இஅமலு ஆல தாவூத் ஷுக்ரா. இந்த தாவூதுடைய குடும்பத்தினருக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்க நன்றி உள்ளவர்களாக இருங்கள், நன்றி உள்ளவர்களாக இருங்கள். அவர்கள் எப்படியெல்லாம் நன்றி உள்ளவர்களாக இருந்தார்கள். நோன்பிலே சிறந்த நோன்பு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நோன்பு தான். சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு பெரும் ஒரு ஆட்சி வழங்கப்பட்டிருந்தும் அவர்கள் ஒரு நாள் நோன்பு நோட்பார்கள், ஒரு நாள் நோன்பை விடுவார்கள். அவங்களோட ஆட்சி அவங்க என்ன செஞ்சாங்க? உலகத்தை என்ன அனுபவித்தார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சிறந்த நோன்பு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பு என்று சொன்னார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த செய்த சுஜூத், சூரத்து சாதை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர்கள் நாம் தவறு இழைத்து விட்டோமோ என்ற அந்த உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டவுடன் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு, ரப்பிடத்திலே அவரது ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார்கள். அப்படி என்ன செய்தாங்க? அப்படியே சுஜூதிலே அவர்கள் வீழ்கிறார்கள். இந்த சுஜூத் சூரத்து சாதிலே வரக்கூடியது. அந்த வசனத்தை ஓதும் போது நாம் சுஜூத் செய்கிறோமா இல்லையா? இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்ப இந்த சுஜூத் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த சுஜூத், நாம் இதை ஏன் செய்கிறோம்? நன்றிக்காக செய்கிறோம். சுப்ஹானல்லாஹ், நன்றிக்காக. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? மன்னித்து விட்டான் என்பதற்காக சுப்ஹானல்லாஹ், அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் சுஜூத் செய்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு ஃபிர்அவுனுடைய அட்டூழியங்கள் அநியாயங்கள் இருந்து அவர்கள் விடுதலை பெறுகிறார்கள், அந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். அது அதற்கு அவர்கள் நோற்ற அந்த நோன்பை கூட அல்லாஹுடைய தூதர் என்ன செய்தார்கள்? நோற்றார்கள். உங்களை விட நான் தான் மூசாவுக்கு மிக தகுதியுடையவர்கள் என்று சொல்லி நோற்றார்கள். நோக்குமாறு என்ன செய்தார்கள்? தனது உம்மத்துக்கு வழிகாட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் எடுத்து படித்து பார்க்கின்ற போது எப்படியெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்தார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்தார்கள். சூரத் யூசுஃபை நீங்க எடுத்து படித்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க இறுதியாக கேட்ட துவா என்ன? ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க், நீ எனக்கு ஆட்சியிலிருந்து நீ எனக்கு வழங்கினாய். அதே போன்று நீ எனக்கு கனவுகளுடைய விளக்கத்தை கற்றுத்தந்தாய். நீதான் வானங்கள் பூமியை படைத்தவன், நீயே எனது பாதுகாவலன் பொறுப்பாளன் என்று சொல்லிவிட்டு என்னை ஒரு முஸ்லிமாக மரணிக்கச் செய்வாயாக, நல்லவர்களோடு சாலிகானவர்களோடு என்னை சேர்த்தும் விடுவாயாக என்றுதான் அந்த சூரத்து யூசுப் அங்க கடைசி அந்த வரலாறு முடிகிறது. அந்த துவா எதை சொல்லுது? அவங்க எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக இருந்தாங்க. அவர்கள் அங்கு சொன்ன செய்திகளை எடுத்து படிச்சு பாருங்க. அவங்க தனது வாழ்விலே சந்தித்த சோதனைகளை அங்க சொல்லல. அவங்க அந்த துவால நான் எனது தந்தையை விட்டு நான் பிரிக்கப்பட்டேன், எனது தாயை விட்டு பிரிக்கப்பட்டேன், எனது குடும்பத்தை விட்டு பிரிக்கப்பட்டேன், சிறையில் இவ்வளவு காலம் வாடினேன். இப்படி அவங்க தான் கட்ட அந்த பட்ட கஷ்டங்களையா துன்பங்களையா சொல்றாங்க துவால. அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ் நீ எனக்கு செய்த அருள்கள், ஆட்சியிலிருந்து நீ எனக்கு ஆட்சியை நீ தந்தாய், நீ எனக்கு கனவுகளுடைய விளக்கத்தை கற்றுத் தந்தாய். பாருங்க, சுபஹானல்லாஹ். இப்போ நாங்கள் இன்னைக்கு துவாவுல கையேந்துகின்ற போது உண்மையில் அல்லாஹ் நமக்கு செய்த அருள்கள் நியமத்துகள் நினைவுக்கு வருகிறதா, அல்லது நமது வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதோ துன்பங்களைத்தான் சந்தித்தோம் என்ற மாதிரியான ஒரு நன்றி கெட்ட உணர்வு வெளிப்படுகிறதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக நபிமார்கள் உடைய அந்த உன்னதமான முன்மாதிரியை பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து என்ன சொல்கிறான்? சூரத்து ஜுமருடைய அறுபத்தி ஆறாம் வசனம் எப்படி சொல்கிறான்? நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள், வகும் மினஷ் ஷாக்கிரீன், நீங்கள் நன்றி உள்ளவர்களில் ஒருவராக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களில் முதன்மையானவர்கள் இல்லையா? அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களில் அவங்க தான் முதன்மையானவர்கள், அவர்களை யாராலும் முந்த முடியாது. அப்படி அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியாராக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தார்கள். கால்கள் பாதங்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு இரவிலே நின்று வணங்குவார்கள். நீண்ட அந்த இரவு வணக்கங்களாக அவைகள் இருக்கும், நீளமான இரவு வணக்கங்களாக இருக்கும், கால்கள் வீங்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க? கவலையோடு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராயிற்றே, நீங்கள் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு ஏன் வணங்க வேண்டும் என்று கேட்கின்ற போது சொன்ன வார்த்தைகள், அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்பதுதான் புகாரில வரக்கூடிய செய்தி. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியாராக வாழ்ந்தார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த உன்னதமான பண்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நமக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த பண்பு எவ்வளவு நமக்கு ஹைர்களை, நலவுகளை கொண்டு வரும் என்று நாம் பார்க்கின்ற போது அல்லாஹ் குர்ஆனிலே பல செய்திகளை நமக்கு என்ன செய்கிறான்? சொல்லித் தருகிறான். பல செய்திகளை படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அந்த அடிப்படையிலே சில செய்திகளை நான் உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். அதில் என் அருமையானவர்களே பாருங்கள், குர்ஆன்ல இந்த நன்றி என்பது எதோடெல்லாம் இணைத்து சொல்லப்படுகிறது என்று பாருங்கள். நன்றி என்பது எதோடெல்லாம் இணைத்து சொல்லப்படுகிறது. சூரத்துல் பக்கராவுடைய நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தால் அல்லாஹ் இதை திக்ரோடு இணைத்து சொல்கிறான். ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். எப்படி சொல்கிறான்? என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் எனக்கு நன்றி செலுத்துங்கள், நன்றி கெட்டவர்களாகி விடாதீர்கள், நன்றி கெட்டவர்களாகி விடாதீர்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இதுல பாருங்க, அந்த திக்ரும் சுக்ரும் இணைத்து சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வை திக்ரு செய்தல், அதே போன்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல். இதை நீங்க ஒரு துவால கூட பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழரை நான் உங்களை நேசிக்கிறேன் என்று அவரது கையை பிடித்து சொல்கிறார்கள். கையை பிடித்து சொல்கிறார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக முஆதே நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படி என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் என்ன துவாவை கற்றுக் கொடுத்தாங்க? பரலான தொழுகையுடைய இறுதியில் இதை நீங்கள் ஓதி வருவதை விட்டு விடாதீர்கள் என்று ஒரு துவாவை சொல்லி கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக் என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். யா அல்லாஹ், உன்னை திக்ரு செய்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் இபாதத் செய்வதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக என்று கற்றுக் கொடுத்தாங்கன்றதை பார்க்கிறோம். பாருங்க, இங்க திக்ரும் சுக்குரும் இணைந்து வருவதை பார்க்கலாம் நீங்க இதுல. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ சுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. சுக்குர் நன்றி என்று சொல்கின்ற போது அது உள்ளத்திலிருந்து அது வெளிப்படும் இல்லையா? உள்ளம், அடுத்தது நாவ், உடல் உறுப்புகளால் அது வெளிப்படும். எனவே அன்பிற்குரியவர்களே, சிலரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ்ன்ற வார்த்தை கூட ஒழுங்கா வராது. அந்த வார்த்தை கூட ஒழுங்கா வராது, முழுமையா வராது. ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ இருக்கிறோம் இப்படித்தான் சொல்கிறார்கள். என்ன இது வந்து படைத்த ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமா? இது நன்றி செலுத்தக்கூடிய முறையா?
நபிமார்கள் சந்தித்த சோதனைகளையா நீங்கள் சந்தித்து விட்டீர்கள்? நறுமையான சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அந்த நபிமார்கள் எவ்வளவு படைத்த ரப்புக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். இங்கு நீங்க எடுத்தீங்கன்னா, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக் என்பது நாம் பரலான கடமையான ஒவ்வொரு தொழுகையுடைய இறுதியிலும் நாம் ஓத வேண்டிய முக்கியமான ஒரு பிரார்த்தனை. இப்போ இறைவனுக்கு திக்ரு திக்ரு செய்வதற்கும், அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பதற்கும், அழகிய முறையில் அவனை வணங்குவதற்கும் அவனிடம்தான் நாம் உதவி தேட தேட வேண்டும். அவன் அருள் பாலிக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவனை திக்ரு செய்யவும் முடியாது, அவனுக்கு நன்றி உள்ள ஒரு அடியாராக வாழவும் முடியாது, அவனை அழகிய முறையில் வணங்கவும் முடியாது. இதுக்கெல்லாம் அல்லாஹுடைய அருள் தேவை. எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று நீங்க எடுத்தீங்கன்னா இந்த சுக்குர் நன்றி என்பது ஈமானோடு இணைத்து குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. நீங்க சூரத்து நிசாவுடைய நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனத்தை நீங்க எடுத்து படித்து பாருங்கள். அதில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், மா யஃப்அலுல்லாஹு பி அதாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும் வகான அல்லாஹு ஷாக்கிரன் அலீமா. அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒன்றுதான் ஷாக்கிர். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுவே நன்றிக்குரியவனாக இருக்கிறான் என்றால் அதை விட என்ன? நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் இதில் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் ஏன் உங்களை தண்டிக்க வேண்டும்? நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால், நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் இருந்தால் ஏன் அல்லாஹ் உங்களை தண்டிக்க வேண்டும்? பாருங்க, இங்கு எதை எதை இணைத்து சொல்லப்படுது? இங்கு அஷ்ஷுக்ரு வல் ஈமான், நன்றியும் ஈமானும் இணைத்து இந்த வசனத்தில் சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். எனவே இங்கு பாதுகாப்பு இருக்கிறது. என்ன? அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்படுகின்ற இரண்டு முக்கியமான பண்புகள், ஒன்று சுக்குர், அடுத்தது ஈமான். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியார்களாக இருக்கும் காலமெல்லாம் அவனது நிஅமத்துகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அவனது நிஅமத்துகள் அருள்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாக இருந்தால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் எனது தண்டனை கடுமையானது என்று அல்லாஹ் சூரத்து இப்ராஹிமுடைய ஏழாவது வசனத்திலே குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக அல்லாஹு தாலா இதனுடைய சிறப்புகளை பற்றி நிறையவே குர்ஆனில் பேசுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், எனது அடியார்களில் மிக சொற்பமானவர்கள் தான் நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள். அந்த சொற்பமான அடியார்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்ற அந்த துவாவோடு, அந்த பிரார்த்தனையோடு நாம் இன்றைய வகுப்பை நிறைவு செய்கிறோம். யா அல்லாஹ், உனக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு எமக்கு அருள் புரிவாயாக என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.